நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்டன் அப்டேட்டில் என்ன புதுசாக பார்க்க போகிறோன்னா Air potato, அதாவது கொடி உருளைன்னு சொல்லுவாங்க. இதுக்கு காவாலி கிழங்குன்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. பொதுவாகவே உருளைக்கிழங்கு வந்து நம்ம மண்ணுக்கு அடியால் அறுவடை எடுத்து பார்த்துருப்போம். ஊட்டி அந்த மாதிரி இடத்துல எல்லாமே இது நல்லா வளரக்கூடியது. பட் ஆனால் இந்த கிழங்கு வந்து நம்ம மண்ணுக்கு அடியாலேருந்தும் அறுவடை எடுத்துக்கலாம். கீழேயும் இந்த கிழங்கு நெட்டு வைக்கிற கிழங்கு வந்து பெருசாகிட்டே இருக்கும். இதுலேருந்து வர கொடி வந்து கொடி வழியாகவும் நம்மளுக்கு வந்து அறுவடை எடுத்துக்கலாம். அதுலேயும் உங்களுக்கு உருளைக்கிழங்கு காய்க்கும். நம்ம நார்மலாக வீட்டு சமையலில் உருளைக்கிழங்கு எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி தான் இதையும் பயன்படுத்தலாம். இதில் potassium, magnesium, calcium, iron, zinc, sodium இந்த மாதிரி நிறையா சத்துக்கள் இருக்குது. இந்த உருளைக்கிழங்குல நம்மளுக்கு அந்த கேஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அதாவது வாய்வு தொல்லை அப்படிங்கிற ஒரு பிரச்சனையே இருக்காது. நார்மலாக நம்ம உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது அந்த முதுகு வலி, இடுப்பு பிடிச்சிக்கிறது, கேஸ் ப்ராப்ளம் அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான விஷயம் எல்லாமே இந்த உருளைக்கிழங்குல இருக்காது. நார்மலாக எப்போவுமே நம்ம எப்படி சமைக்க உருளைக்கிழங்கு சமைக்கிறோமோ அதே மாதிரியே சமைக்கலாம். உருளைக்கிழங்கு எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோமோ எல்லா சமையலுக்கும் இதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். என்ன இது வந்து கொடியில் காய்க்கும். மார்க்கெட்டில் எங்கேயுமே அவைலபிள் இல்லாத இந்த கொடி உருளை ஒரு சில இடத்துல தான் கிடைக்கிது. ஆன்லைனில் கிடைக்கிது. இந்த விதை கண்காட்சி, கிழங்குகள் கண்காட்சி அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க இல்லைங்களா, கோயம்புத்தூரில் இங்கே கொடிசியாவில் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இடத்துல எல்லாமே கிடைக்கிது. இதோட நடவு முறை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து மார்ச் டு ஜூலைக்குள்ளே நம்ம ஜூன் ஜூலை அந்த டைம் பீரியட்குள்ளே நம்ம நடவு பண்ணணும். அப்போ நடவு பண்ணால் தான் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் நவம்பருக்குள்ளே உங்களுக்கு வந்து அறுவடை எடுக்க முடியும். ஸோ ஒரு கிழங்குலேருந்து உங்களுக்கு நிறையா அறுவடை எடுக்கலாம். நம்ம கார்டனில் இப்போ தான் நம்ம நட்டு வச்சுருக்கோம். இதில் ரெண்டு கரணை வந்திருந்தது. நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து ஆல்ரெடி நட் நட்டுட்டேன், அதாவது இந்த மாதிரி குருத்து வரதுக்கு முன்னாடியே நட்டுட்டேன். ஒன்று வந்து வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகவே, ஒன்று எப்படி வளர்த்தி காட்டலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இதை நான் அப்படியே வச்சுருக்கேன். இது வந்து நான் ஆல்ரெடி நட்டினது. முன்னாடியே நான் கிழங்காவே நட்டினேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இது வந்து நட்டி ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழித்து இது பண்ணுது. இது இப்போ நான் ரீசெண்ட் டைமில் நட்டினது. இந்த செடியோட இலை வந்து, இந்த கொடியோட இலை வந்து உங்களுக்கு அந்த நம்ம வெத்தலை செடி இருக்குது பார்த்தீங்களா, வெத்தலை கொடி இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரியே வரும் உங்களுக்கு. ஸ்டெம்மு வந்து கொஞ்சம் கீழே இருக்கும்போது சின்னதாக இருக்குது, மேலே வர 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 கொஞ்சம் பெருசாகுது. இது ஒன்று வளர்ந்தாதான் எப்படின்னு தெரியும். மண் கலவை பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்மண், கோகோபிட், தொழு உரம் இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கு. ஆஸ் யூஷுவல் நம்ம கார்டனில் எப்போவுமே யூஸ் பண்ணுறது தான். மார்க்கெட்டில் கிடைக்காத நிறையா ரகங்களில் இதுவும் ஒன்று. இதோட ஃபுல் வீடியோ வந்து இதோட அறுவடை வரும்போது இதோட ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணி பாருங்கள். Happy gardening.